ரீம்ரி வழங்குகின்ற பாடல் ஒன்று நிகழ்ச்சியில் அடுத்த அம்சமாக இடம்பெறுகின்றது அந்த பாடலுக்கு உங்கள் உற்சாகம் நிறைந்த கரகோசங்களோடு பாலர் கலை நிகழ்வுகளுக்கு விசேட வரிசையில் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த முன்னாள் வருடகிருக்கொசிரியில் ஒருவரான எங்கள் அன்புக்குரிய நஜி முனிசா அவர்களும் அதே போன்று ஜாகிர் ஆக்கில மொழியிலான கவிதை அந்த கவிதையினை வழங்குவதற்காக அழைக்கின்றோம் சஃபான் பதுர்தீன் அவர்களை அழைக்கின்றோம் உங்கள் உற்சாகமான I am Subhanallah, a beautiful look, Alhamdulillah, I am the star, I am the moon, I am everything, I am the, he made water and sea, he made flowers, he made, நடனம் அந்த நடனத்தினை அழைக்கின்றோம் ஹம்னா அவரோடு இணைந்து அழைக்கின்றோம் உங்கள் உற்சாகமான கரவசங்களோடு அந்த சிங்கள பாடலுக்கான நடனம் අප පෙලා මුලා කරන ආදරෙ සේ නොවේ මගේ හිතේ ආදරේ පන්ඩා පෙත් මාලා රන්ධාරසපාටා ලඳුන් සොයා පම් මින්දා සැබදා හන්දා පෙම් ලන්ඩා ආවත්මුණ පාා යන मेहतिन एकै किया आदरियाक लोबे सोया नेतिन हांडा सुसुमhela इनेक होया हाडा नेपा हु न है हाडा न है हुला वेला लुवे न न ऐसा पै गया तवत लुवे न हिते न दुखत न पियासला तुल वेला आदरई සෙලා මුලා කරන ආදරේ සෙනොවේ මගේ හිතේ ආදරේ රපප්පා මලින් මලේ පියාසලා మేమే తురుల్ వేలా సీన బిదే ములా వేలా న న సీన లోవే ములా నవే సర్మి సోయా హే హ నదక్ నిసా పరే నసి తేరిదు న న రిదుమే రిదుమే అలపెలా ములా కర్న ఆదరే సే నోవే మగే హితే ఆదరే పయాసల తురుల్ వేలా ఆదరే जो इंदर झीला

அழைக்கின்றோம் என்று நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சமாந்துரை அல் அமானத் பாலர் பாடசாலையினுடைய மலர் செல்வங்களை அழைக்கின்றோம் அந்த கசிதாவினை வழங்குவதற்காக உற்சாகம் நிறைந்த கரகோசங்களோடு வருகின்றது பாடல் ஒன்றுக்கான நடனம் அந்த நடனத்தினை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கின்றோம் ஜலீல் சேஃபாவினை அன்போடு அழைக்கின்றோம் உங்கள் உற்சாகமான அந்த துவாவினை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கின்றோம் தௌஃபிக் ஜுகைனாவினை அழைக்கின்றோம் நிகழ்ச்சியில் துவாவினை வழங்க ஆசிரியைகள் பாடுகின்ற அந்த பாடல் ஒன்றுக்கான நடனம் நடனத்தினை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கின்றோம் ஹம்னா அவரோடு இணைந்து நஜிதா ஆகியோரை அழைக்கின்றோம் அந்த பாடலுக்கான நடனத்தினை வழங்குவதற்காக அவர்களுக்கும் உங்கள் அன்பு நிறைய ான் பிறந்தேனோ அன்னை தாயே அன்புள்ளமே நீன்றி நான் பிறந்தேனோ உள்ளத்தாயின் நீ அதனாலே நீர்மழு என்று அடுத்து நடும் அந்த பாடலினை பாடுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம் மணலை செல்வங்கள் சஹி அவரோடு இணைந்து ஹஸ்னி சாதிக் ஆகியோரை அழைக்கின்றோம் அவர்கள் பாடுகின்ற அந்த பாடலுக்கான நடனத்தினை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கின்றோம் எமது மணலைகள் ரீமா அவரோடு இணைந்து அழைக்கின்றோம் உங்கள் உற்சாக இசையை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பாலர் பாடசாலை இயங்கிக் கொண்டிருக்கின்ற சமாந்துரை மல்கம்பட்டி ஜி எம் அதிபர் எங்கள் அன்புக்குரிய ஏல் அப்துல் மஜித் சார் அவர்களை அழைக்கின்றோம் நிகழ்ச்சியில் உரையாற்றுவதற்காக பாலர் பாடசாலை சிறப்பு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற பாத்திமா அஸ்மியா அவர்களை விழித்தனவாராகவும் இங்கு வருகை தந்திருக்கின்ற பாலர் பாடசாலை அபிவிருத்தி சங்க தலைவரும் இந்த வித்தியாலயத்துக்கு முதலாம் தகுதியிலிருந்து இந்த மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக வந்து கொண்டிருக்கின்ற எங்களது ஞாசகர் அவர்களையும் வருக என வரவேற்று ஒரு சிறிய உதையை நிகழ்த்தலாம் என்று இருக்கின்றேன் பாலர் பாடசாலை என்பது தரம் ஒன்றுக்கான புகுமுக வகுப்பு தரம் ஒன்றுக்கு அவர்களை இட்டு செல்வதற்காக முறையான பயிற்சி வழங்குவதுதான் இந்த பாலர் பாடசாலையினுடைய வேலைப்பாடாகும் இந்த அமால பாடசாலை எவ்வாறு உருவானது எவ்வாறு இயங்கிக் கொண்டிருந்தது என்பதை நீங்கள் அறிந்திருக்க முடியாத சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன இந்த பாடசாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு எங்கேயோ ஒரு மூலையில் இருந்த மக்கம்பெட்டி என்னும் குக்கிராமத்தில் அதாவது சம்மாந்துறையினுடைய ஆரம்ப வதிவிடமான சம்மாந்துரையினுடைய இரண்டாவது பாடசாலையான இந்த பாடசாலை தவிக்க முடியாத காரணத்தினாலும் அங்கு அந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட மிக மோசமான வன்சியல் காரணமாகவும் இடம் பெயர்ந்து இந்த கிராமத்துக்கு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து தரித்தது அவ்வாறு பாடசாலை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இரண்டாயிரத்தி நாலாம் வருடம் மருனதருமை சகோதரர் அன்பர் சிம்மாயில் அவர்களை அவர்களுடைய முயற்சியின் காரணமாக அவர்களுடைய அயலாத முயற்சியின் காரணமாக இந்த பாடசாலை உருவாக்கம் பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த மாமனிதன் தான் அந்த அன்பர் இஸ்மாயில் அவரை நான் நான் மட்டுமல்ல இங்கு இருக்கின்ற மக்கள் மறந்துவிடல் ஆகாது ஏனென்று சொன்னால் அவருக்கு அவருக்காக நீங்கள் துவா பிரார்த்தனை செய்ய வேண்டிய கட்டாய கடமைக்குள்ளாக்கப்பட்ட அந்த கட்டடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் போதுதான் பல முயற்சிகள் மத்தியிலே சொல்லலா கஷ்டத்துக்கள் மத்தியிலே இந்த வளவை இந்த காணியை எடுத்து நாலாம் வருடம் அங்கிருக்கின்றது இரண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் இங்கு கொண்டு வருவதற்கு எல்லா துணைகளையும் எல்லா வழிகளையும் அமைத்து தந்தவர் எங்களுடைய மரகம் அமைச்சர் அன்பர் இஸ்மாயில் தான் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை இருந்த போதிலும் தரைக்குறைவாக இடைவோட கூடாது என்பதற்காக உறுதுணை புரிந்த அந்த மகானுக்கும் நான் நன்றி இறுதி விழாவை நடத்த வேண்டும் என்ற எண்ணங்கள் எங்கள் மத்தியிலே மழுகி போய் கொண்டிருக்கும் போது மாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டும் அந்த மாற்றத்தின் மறுபடி வந்தான் நினைத்தால் சொல்வதை செய்ய நினைத்தால் அது சுகமாக சுகமே கிடைப்பதெல்லாம் சுகமான சுகமான இந்த சுமைகளில் இதுவும் ஒன்று தட்ட தனிய இவ்வாறான நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து இந்த பாலர் பாடசாலை மாணவர்களின் திறமைகளை ஆக்கங்களை அப்படியோ அள்ளி கொட்டி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருப்பதை இட்டு நான் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைகின்றேன் இருந்தாலும் இன்னும் இன்னும் இவற்றை செழிப்புற செய்திருக்கலாம் சொன்னால் இதனுடைய இது என்ற சொந்த வீட்டு திருமணம் இது என்ற சொந்த வீட்டு இது என்னுடைய வீட்டில் நடக்கின்றது அந்த வீட்டில் நடக்கின்றது என்று சொன்னால் எனது நாமம் எனது வழிகாட்டல் எனது ஆலோசனைகள் எனது அபிப்பிராயங்கள் எனது யார் யாரை எல்லாம் எடுக்க வேண்டும் என்பது எப்படி நடத்த வேண்டும் என்பது ஒரு இருக்கட்டும் என்றாலும் இந்த நிகழ்வை நான் செய்து முடிப்பேன் என்று வரிந்து கட்டிக்கொண்டு கொண்டு இங்கே இந்த சிறார்களினுடைய சிறப்புகளை பார்ப்பதற்கு எங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கின்றான் அதற்காக இந்த பாத்திமா அஸ்மியா ஆசிரியைக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதில் நீங்கள் உங்களது கரகோஷம் இருக்க வேண்டும் 옥리.